ஒரு விவசாயி தன்னுடைய தோட்டத்துல வாழைக்கன்று ஒன்றை வாங்கிட்டு வந்து நட்டாராம். பக்கத்துல இருக்க தென்னங்கன்றை பார்த்து நீ எத்தனை வருஷமா இங்க இருக்கேன்னு கேட்டுதான். நான் ஒரு வருஷமா இருக்கேன்னு சொல்லிச்சான் தென்னங்கன்று. ஆனா என்னை விட உயரம் கம்மியா இருக்கே, உனக்கு ஏதாவது வியாதியான்னு கிண்டல் பண்ணுச்சான். அதை கேட்டு தென்னை மரம் சிரிச்சுதான். இதே மாதிரி தினமும் ஒரு வருஷம் ஆச்சான். ஆனா அந்த வாழை மரம் நல்லா வளர்ந்து காய்கள் எல்லாம் முற்றி போச்சான். அங்க வந்த தோட்டக்காரர் அதை சுற்றி பார்த்தாராம். அப்ப ரொம்ப பெருமைப்பட்டுக்குச்சான். பாத்தியா, கடவுளுக்கு ஏமலதான் பாசம் அதிகம், உன்னை ஒரு அளவுக்கு மேல வளர விடாம வச்சிருக்காருன்னு சொல்லிச்சான். அப்பையும் புன்னகையே பதிலா கொடுத்துச்சான் தென்னை மரம். விவசாயி வந்தாராம். கத்தியை எடுத்துட்டு வந்து கொலைய வெட்டினதோட மரத்தையே வெட்டி துண்டு துண்டா ஆக்கிட்டாராம். அதோடைய தோலும் உரிக்கப்பட்டுச்சான். தென்னை மரம் பழையபடி புன்னகை செய்து கொண்டே இருந்துதான். அப்பதான் வாழை மரத்துக்கு தென்னை மரத்தோட புன்னகை புரிஞ்சுதான். ஒவ்வொரு நாளும் நமக்கும் இத்தனை கேலிகள் இதே போல இருக்கும். கவலைப்படாதீங்க, வேகமா வளர்றதெல்லாம் வேகமா காணாம போயிடும். புன்னகை செய்யுங்க. ஒரு காரியத்தின் துவக்கத்தை காட்டிலும் அதனுடைய முடிவு நல்லதா இருக்கும். பெருமை உள்ளவனை காட்டிலும் பொறுமை உள்ளவன் தான் உத்தமமானவன். ஊர்ல உள்ள ஆற்றங்கரையில ரெண்டு பெரிய மரங்கள் இருந்துதான். அதுல முதல் மரத்துக்கிட்ட ஒரு குருவி வந்து, மழைக்காலம் வரப்போகுது, நான் உன்னுடைய மரத்துல கூடு கட்டி கொள்ளவான்னு கேட்டுச்சான். அதுக்கு அந்த மரம் முடியாதுன்னு மறுத்துருச்சு. இப்ப ரெண்டாவது மரத்துக்கிட்ட போய் அந்த குருவி கேட்டுச்சான். அந்த மரமும் சரின்னு சொல்ல அது தன்னுடைய குஞ்சுகள் கூட ரெண்டாவது மரத்துல ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்துதான். ஒரு நாள் அந்த ஊர்ல பயங்கர மழை, வெள்ளம் பெருக்கெடுத்து போக முதல் மரத்தை அந்த வெள்ளம் அடிச்சுட்டு போயிடுச்சான். இதை பார்த்த குருவி, நான் கூடு கட்ட வந்து கேட்டப்ப நீ எனக்கு இடம் தரமாட்டேன்னு சொன்னல, உனக்கு இது நல்லா வேணும்னு சொல்லுச்சான். அப்ப அந்த மரம் மிதந்துகிட்டே சொல்லிச்சான், பல வருடங்கள் நான் வாழ்ந்துட்டேன், முன்பு போல எனக்கு பலம் இல்ல, இந்த மழைக்கு நான் தாங்க மாட்டேன்னு எனக்கே தெரியும், அதனாலதான் நீ கேட்கும் போது முடியாதுன்னு சொல்லிட்டேன். இப்போ நீயும் உன்னுடைய குஞ்சுகளும் நல்லா இருக்கீங்கல்ல, எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லிச்சான் முதல் மரம். இதே மாதிரிதான் நாம யார்கிட்டயாவது உதவி கேட்கும் போது அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டா நாம அவங்கள தப்பா நினைக்கிறோம். ஏன்னா வெளியில இருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு தோணும். ஆனா அவர்களுடைய வலி, அவர்களின் நிலைமை அவர்களுக்கு மட்டுமே தெரியும். அவர்களுடைய நிலையை புரிஞ்சுக்க.
தொல்லையா இருக்கிற அன்பு பெரும்பாலும் பொய்யா இருக்கிறது இல்ல. இதை புரிஞ்சு கொள்ற அளவுக்கு யாருக்கும் குணம் இருக்கிறது இல்ல.
ஒரு ஜோசியர் ஜாதகம் பார்க்க ஒரு வீட்டுக்கு போனாராம். அங்க எட்டு வயசு பையன் விளையாடிட்டு இருக்கிறத பார்த்து அவனுடைய ஜாதகத்தை பார்த்த ஜோசியரோ, இந்த பையனுக்கு படிப்பே வராது, இவன் கல்லுடைக்க தான் லாய்க்கு, படிப்புக்காக செலவழிக்காதீங்கன்னு சொல்லிட்டாராம். அந்த பையனுடைய ஆழ் மனசுல பதிய அந்த வார்த்தையே கடுமையா எடுத்துக்கிட்டு பன்னிரெண்டாம் வகுப்புல அதிக மதிப்பெண் வாங்கினானா. மருத்துவம் படிச்சு சொந்தமா மருத்துவமனையே வச்சுட்டானா. அவனுடைய மருத்துவமனைக்கு ஒரு பெரியவர் வந்தாராம். முப்பது வருடம் கழிச்சு அவருடைய கிட்னியில ஏதோ பிரச்சனைன்னு அந்த பெரியவருக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து மருத்துவம் பார்த்தாங்களாம். இதை புரிஞ்சுக்கிட்ட அவரோ, எனக்கு மட்டும் ஏன் அதிக முக்கியத்துவம் கொடுத்து மருத்துவம் பாத்தீங்கன்னு அந்த மருத்துவர்கிட்டயே கேட்டாராம். அதுக்கு அவன் சிரிச்சுக்கிட்டே, நான் கல்லுடைக்க தான் லாய்க்குன்னு நீங்க கணிச்சு சொன்னீங்க, அந்த கல் உங்க கிட்னில இருக்கும்ன்றத மட்டும் உங்களால கணிக்க முடியலையேன்னு சொன்னானா. ஜோதிடத்தில் கணிப்பது அனைத்தும் உண்மையா இருக்கும் அப்படின்னு கண்மூடித்தனமா நம்பிக்கொண்டிருந்தா அந்த பையன் ஒரு சிறந்த மருத்துவராகி இருக்கவே முடியாது. நாம என்னவாக வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. ஜோதி ஜோதிடம், ஜாதகம் இது எல்லாம் வாழ்க்கையை தீர்மானிக்க போறதும் கிடையாது. நம்முடைய விதியை மாற்றும் வலிமை விடாமுயற்சிக்கு உண்டு. வெற்றி.
அமாவாசை அன்றைக்கு காக்கைக்கு உணவு வைக்கிறதுக்கான ஆன்மீக காரணமும் அறிவியல் காரணமும் பார்க்கலாமா? அமாவாசை விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா முன்னோர்களுக்கு உணவு படையலிட்டு சாப்பிடறதுக்கு முன்பு காக்கைக்கு வச்சுட்டு தான் இலை போட்டு சாப்பிடணுமா. காக்கைக்கு உணவு வைக்கிறது அமாவாசை விரதத்தை நிறைவு செய்யும். காக்கைக்கு தினமும் காலையில சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க கடன் தொல்லை தீரும், புத்திர பாக்கியம் உண்டாகும். காக்கை நம் முன்னோர்களின் வடிவமா பார்க்கப்படுது. அதோட முன்னோர்களின் வழிபாடு நடத்தும் போதோ முன்னோர்கள் காக்கை வடிவில வந்து வழிபாட்டுல கலந்து கொள்றதா ஆன்மீக காரணமும் இருக்கு. காக்கை சனி பகவானின் வாகனம். காக்கைக்கு உணவளிக்கிறதுனால சனி பகவான் மகிழ்வாரு. சனி பகவான் சகோதரர் யமதர்ம ராஜா அவரே காக்கை வடிவில வந்து மனிதர்கள் வாழும் இடத்துல அவங்களுடைய நிலையை அறிஞ்சுப்பாராம். காக்கை உங்க வீட்டை நோக்கி கரைஞ்சா நல்ல பலன் கிடைக்குமா. காலையில எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி காக்கை கரைறத கேட்டா நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறுமா. உணவளிக்கிறது மூலியமா சனி பகவான் யம முன்னோர்கள் ஆசீர்வாதம். அமாவாசை அன்றைக்கு காக்கைக்கு உணவு வைக்கிறதுக்கான ஆன்மீக காரணமும் அறிவியல் காரணமும் பார்க்கலாமா? அமாவாசை விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பா முன்னோர்களுக்கு உணவு படையலிட்டு சாப்பிடறதுக்கு முன்பு காக்கைக்கு வச்சுட்டு தான் இலை போட்டு சாப்பிடணுமா. காக்கைக்கு உணவு வைக்கிறது அமாவாசை விரதத்தை நிறைவு செய்யும். காக்கைக்கு தினமும் காலையில சாதம் வைக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில இருக்க கடன் தொல்லை தீரும், புத்திர பாக்கியம் உண்டாகும். காக்கை நம் முன்னோர்களின் வடிவமா பார்க்கப்படுது. அதோட முன்னோர்களின் வழிபாடு நடத்தும் போதோ முன்னோர்கள் காக்கை வடிவில வந்து வழிபாட்டுல கலந்து கொள்றதா ஆன்மீக காரணமும் இருக்கு. காக்கை சனி பகவானின் வாகனம். காக்கைக்கு உணவளிக்கிறதுனால சனி பகவான் மகிழ்வாரு. சனி பகவான் சகோதரர் யமதர்ம ராஜா அவரே காக்கை வடிவில வந்து மனிதர்கள் வாழும் இடத்துல அவங்களுடைய நிலையை அறிஞ்சுப்பாராம். காக்கை உங்க வீட்டை நோக்கி கரைஞ்சா நல்ல பலன் கிடைக்குமா. காலையில எழுந்துக்கிறதுக்கு முன்னாடி காக்கை கரைறத கேட்டா நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறுமா. உணவளிக்கிறது மூலியமா சனி பகவான் யம முன்னோர்கள் ஆசீர்வாதமும் கிடைக்குமா. காகம் ஊரில் உள்ள மரங்களை பரப்பும் வேலையை செய்து வேப்பம்பழம், புளியம்பழம், தக்காளி என்ற கொட்டைகளை தின்னு மரங்கள் புதிதா வளர்.
தொல்லையா இருக்கிற அன்பு பெரும்பாலும் பொய்யா இருக்கிறது இல்ல. இதை புரிஞ்சு கொள்ற அளவுக்கு யாருக்கு குணம் இருக்கிறது இல்ல.